வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்மளோட சேனல்ல நிறைய லேண்டு மற்றும் பிளாட்டு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நிறைய நம்ம வந்து போட்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க திருச்சியில வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புறீங்க, அல்லது வந்து ஒரு இடத்த வாங்கி ஒரு தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்புறீங்க அப்படின்னா நீங்க வந்து தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது ஒரு இடம் உங்களுக்கு வந்து செட் ஆகும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க தொடர்ந்து நாம இந்த வீடியோ பார்க்கலாம். திருச்சி மதுரை பைபாஸ்ல பஞ்சப்பூரை அடுத்த மணிகண்டம் பகுதியில் புகழ்பெற்ற சாய்பாபா கோவில் வந்து உள்ளது. அந்த சாய்பாபா கோயில் பக்கத்துல 80 சென்ட் இடம் வந்து எம்டி லேண்ட் வந்து சேல்ஸுக்கு இருக்கு. அது பற்றிய தகவலை தான் இந்த வீடியோல நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். நீங்க இது போல ஒரு எம்டி இடத்த வாங்கி ஒரு தோட்டமோ அல்லது பண்ணையோ அமைக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு செட் ஆகும். சரியாக இந்த இடம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி அந்த இடத்துக்கு போறது அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம மதுரை பைபாஸ்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை தாண்டி நம்ம வந்து விராலிமலை பக்கம் டிராவல் பண்ணி போகும்போது மணிகண்டம் அடுத்த இந்த ஆலம்பட்டி ரோடு பிரிவு இருக்கு. அதாவது இந்த மெயின் ரோட்ல இருந்தா நம்ம வந்து அந்த சாய்பாபா கோயிலுக்கு போகணும். அதாவது மேக்குடி சாய்பாபா கோயில் என்பது வந்து அந்த பகுதியில் புகழ்பெற்ற சாய்பாபா கோவில். இந்த சாய்பாபா கோயில்ல இருந்து கரெக்டா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டா இதே ரோட்ல தான் நம்ம வந்து போகணும். ஆலம்பட்டி ரோட்ல இருந்து சாய்பாபா கோவிலுக்கு அல்லது மேக்குடி, இன்னும் அந்த பக்கம் இன்னும் முடிகண்டம், கோலார்பட்டி இந்த கிராமமெல்லாம் இருக்கு. அந்த கிராமத்துக்கான முக்கிய சாலை தான் இது. பஸ் ரூட்டு தான். இந்த ரோட்ல நம்ம போனோம் அப்படின்னா இன்னும் ஒரு கிலோமீட்டருக்குள்ள அந்த இடம் வந்து வரும். கரெக்டாக இந்த இடத்துல நம்ம வந்து ரைட்டு திரும்பணும். நேராக போனோம்னா அந்த வில்லேஜுக்குள்ள போகிற ரோடு வரும். இந்த பக்கம் ரைட்ல திரும்பணும் அப்படின்னா கோலார்பட்டி வில்லேஜுக்கு போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்ல தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகணும். பஸ் ரூட்டு தான் இந்த ரோடும். திருச்சி மாவட்டம் மணிகண்டம் மேக்குடி சாய்பாபா கோவில் பக்கத்தில் அமைந்துள்ள இந்த 80 சென்ட் இடத்துக்கு போகக்கூடிய வழி இதுதான். கரெக்டாக இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம வந்து லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகக்கூடிய வழி வந்துடும். அதாவது அந்த இடம் வந்து தார் ரோடு ஸ்பேஸில் இருக்காது. தார் ரோட்ல இருந்து ஒரு 150லேருந்து 200 மீட்டர் நம்ம வந்து நடந்து போகிற மாதிரி இருக்கும். 30 அடி ரோடு, மண் ரோடு, நல்ல அகலமான பாதை. கரெக்டாக இந்த இடம் தான் அந்த இடத்துக்கு திரும்பக்கூடிய இடம். தார் ரோட்ல இருந்து கரெக்டாக நம்ம இந்த திரும்பி இந்த மண் ரோட்ல அந்த இடத்துக்கு போகணும். அந்த மண் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி பாதை, 30 அடி மண் ரோடு, பஞ்சாயத்து பாதை கிடையாது. ஆனால் இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு பொதுவான பாதையாக இருக்கு. ரெக்கார்டில் பக்காவாக பாதை இருக்கு. அதனால அங்கே ஒரு பச்சை கலர் நெட்டு கட்டியிருக்காங்க பாருங்க. அதுல இருந்து நம்ம அங்கே தாண்டி தான் நம்ம அந்த இடத்துக்கு போகணும். அதாவது அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நர்சரிக்கு வந்து அவங்க வந்து தர வாடகைக்கு விட்டுருக்காங்க. ஒரு அரை ஏக்கர் பக்கம் இவங்க வந்து அந்த இடத்த தர வாடகைக்கு எடுத்து இந்த இடத்துல வந்து நர்சரி நடத்திட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்த நர்சரி கார்டன் தாண்டின உடனே அந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது அந்த இடத்துக்கு உள்ள போகிற வழி. கரெக்டாக அந்த நர்சரி தாண்டின உடனே அந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு பக்கமுமே வந்து பென்சிங் போட்டிருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு போகக்கூடிய வழி. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே நம்ம வந்து லெஃப்டில் கரெக்டாக இந்த ரோட்டில் மண் ரோட்டில் லெஃப்ட் சைடில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த லெஃப்ட் சைடில் பென்சிங் தெரியுது பாருங்க, அதுதான் இடம். உள்ள கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்கு, வேப்ப மரம் இன்னும் ஒரு சில மரங்கள்லாம் இருக்கு. இந்த இடத்தோட ரோடு ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 250 அடி பக்கம் ஒரு ரோடு ஸ்பேஸ் மட்டுமே. இடம் வந்து மொத்தம் 80 சென்ட்டு. ரோடு ஸ்பேஸ் நல்லா நீளமான ரோடு ஸ்பேஸ். நம்ம நாளைக்கு இந்த இடத்த வந்து வாங்கிட்டு நம்ம வந்து ரெண்டா அல்லது மூணா கூட பிரிச்சு கூட சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரோடு ஸ்பேஸ் வந்து நல்லா நீளமா இருக்கு. மேக்குடி சாய்பாபா கோவில் பக்கத்துல அமைந்துள்ள இந்த இடத்த வந்து நம்ம வந்து பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நம்ம வந்து வாங்கலாம். அல்லது வந்து ஒரு தோட்டம் அல்லது பண்ணை அமைக்க விரும்புறதுனாலும் நம்ம வந்து இந்த இடத்த வந்து வாங்கலாம். ஏன்னா நல்லா தண்ணி வசதி உள்ள ஒரு ஏரியா, சுற்றி வந்து பார்த்தோம்னா விவசாய நிலம் தான். நாம இந்த இடத்த வந்து வாங்கி ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட நம்ம வாங்கலாம். அல்லது தோட்டம் அல்லது பண்ணை கூட அமைக்கலாம். அல்லது தரை வாடகைக்கு கூட நம்ம அந்த இடத்த வந்து நம்ம விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கம்பெனி ரன் பண்ற அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு இடம் தேவைப்படுது உங்களுக்கு, ஒரு ஏக்கருக்குள்ள நமக்கு வந்து ஒரு இடம் பாக்குறீங்க, ஒரு கம்பெனி ரன் பண்றதுக்குன்னா கூட இந்த இடத்த வந்து நீங்க தேர்வு செய்யலாம். ஏன்னா இடத்துக்கு வந்து ரோடு பேஸ் வந்து நல்ல ரோடு ஸ்பேஸ், உள்ள வரக்கூடிய ரோடும் வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி அகலமான ரோடு. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு மெயின் ரோட்ல, அந்த தார் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் வரணும் இந்த இடத்துக்கு. இந்த கார்டன் தாண்டின உடனே இந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து ஃபுல்லாக ரோடு ஸ்பேஸு. அந்த எண்டு தெரியுது பாருங்க, அதாவது லெஃப்ட் சைடில் கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 250 அடி வரும் ரோடு ஸ்பேஸ் மட்டுமே. கரெக்டாக இடம் இதே தான் லொக்கேஷனு. உள்ள அமைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக இருக்கும். ஒரு சில மரங்கள் மட்டும் அந்த இடத்துல இருக்குது. இபி போர் அதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தோன்னா ஒரு சென்ட் வந்து 1.25 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இடம் வந்து மொத்தம் 80 சென்ட்டு. ஸோ நமக்கு இந்த ஏரியா பிடிச்சிருக்கு, நமக்கு இந்த இடமும் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக ஓனர்கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஓனர்கிட்ட நம்ம வந்து பேசும்போது நம்ம வந்து இன்னும் குறைச்சி பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இடத்த வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக பேசலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க, உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.